வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI L M S Manapattan. நாம இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சுருக்குமடிகள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு போட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பைவருக்கு லோடு, அதாவது மடி பைவர், அவங்க கொண்டு போகக்கூடிய மடி பைவர்லேயும் துணை பைவர்லேயும் சாலை மீன் பார்த்தீங்கன்னா லோடாக ஏற்றிட்டு வந்திருக்காங்க. ஸோ பாருங்கள், நான் வீடியோவில் தெளிவாக காட்டிகிட்டு இருக்கேன் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சாலை மீன்கள் ஏறி இருக்குது. ஸோ மடி போனால் நம்ம ஊரில் வந்து தொழில் எல்லாமே செழிப்பாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தசரா திருவிழா முடியவும் நம்ம ஊரில் எல்லா மடிகளும் போக ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட இருபது போட்டுக்கு மேலே போவாங்க, இருபது முப்பது போட்டுக்கு மேலே போவாங்க.
வாராம் பாரு தலப்ப வச்ச கடப்புறத்தான், கடல் சீற்றம் கொண்ட அலைகள் மீது வல விரிச்சான்.
ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா தசரா முடிஞ்சால் மீன்கள் ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கச்சாங்காலம் முடிஞ்சு வாடை காலம் பிறக்கும். அதாவது வாடை நாள்லையுமே நம்ம ஊரில் தொழில் வந்து நம்ம ஊரில் மட்டும் இல்லை, இந்த கடற்கரை பகுதியில் பார்த்தீங்கன்னா வாடை காலங்களில் தொழில் ரொம்பவே சிறப்பாக நடக்கும்.
கொண்ட அலைகள் மீது வல விரிச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சான்.
ஸோ நான் எல்லாமே தெளிவாக காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டில் சாலை பட்டிருந்த மாதிரி ஒரு நாள் முன்னே பார்த்தீங்கன்னா இன்னொரு போட்டில் நெத்தலி மீன்கள் அதிக அளவில் பட்டிருந்தது.
இயற்கையோடு போராடி தினம் உழைச்சான்.
ஸோ அவங்களுக்கும் அதிகமான மீன்கள் கிடச்சிருந்தது. ஆனால் நெத்தலிக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம். சாலையை அந்த உடனே மடித்து போட்டுருவாங்க. நெத்தலி வந்து கையால் உதறணும், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ சிரமங்களை தாண்டி தான் நம்ம மீனவர்கள் கடலில் போய் மீனை பிடிச்சிட்டு கரையை வந்து அதை விற்று எடுத்து போட்டு எல்லாமே கழுவி விட்டு போக நைட் ஆகிட்டு. ஸோ அந்தளவுக்கு கஷ்டப்பட்டால் தான் அவங்களுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். இது போன்ற வீடியோக்களுக்கு MANAVAI L M S Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கடலை நம்பி காலந்தோறும் வாழுறோம், நாங்க வாழுறோம். மீனை பிடிக்க வலைய விரிச்சு ஏங்குறோம், ஆமா ஏங்குறோம். கடலுக்குள்ள நாங்க தானே கெத்துங்க, கடற்கரை தான் எங்களோட சொத்துங்க. நேர்மையாக உழைப்பதெங்க எண்ணங்க, நம்ம எண்ணங்க. வறுமை கண்டு பயந்ததில்லை என்றுங்க, மனம் என்றுங்க. எங்க வாழ்வு தரம் உயர்த்தும் வங்க கடலுங்க, நாங்க என்றும் கடல் தாயின் சொந்த பிள்ளைங்க. வாராம் பாரு தலப்ப வச்ச கடப்புறத்தான், கடற்சீற்றம் கொண்ட அலைகள் மீது வல விரிச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சான். இவன் பாய் ஓட்டில் ஓடும் அழகில் பேர் படைச்சான். ஏதேலோ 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 ஓ ஐயா ஓ ஐயா ஓ ஐயா ஓ ஏதேலோ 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 ஓ ஐயா ஓ ஐயா ஓ.
கட்டுமரத்துல துடுப்பு தொடுத்த உடலுங்க எங்க உடலுங்க, வலையை இழுத்து காய்ச்சதுங்க கையுங்க இந்த கையுங்க, உழைச்சி உழைச்சி தேஞ்சதுங்க முதுகுங்க, ஆபத்துன்னா காப்பதுங்க பண்புங்க, புயலும் வந்தால் மதியர்களும் அறிவுங்க எங்க அறிவுங்க, பரம்பரையா செய்து வந்த தொழிலுங்க கடல் தொழிலுங்க, எங்கள் வாழ்க்கை முறையை சொல்ல வந்தேன் நானுங்க, மீனவர்கள் பெருமைகளை சொல்லும் தினமுங்க. வாராம் பாரு தலப்ப வச்ச கடப்புறத்தான், கடல் சீற்றம் கொண்ட அலைகள் மீது வல விரிச்சான். ஏ வாராம் பாரு கலப்ப வச்ச கடப்புறத்தான், கடல் சீற்றம் கொண்ட அலைகள் மீது வல விரிச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சான், இவன் பாய் ஓட்டில் ஓடும் அழகில் பேர் படைச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சான், இவன் பாய் ஓட்டில் ஓடும் அழகில் பேர் படைச்சான். ஏலேலோ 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 ஓய்யா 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 ஓ, ஏலேலோ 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 ஓய்யா ஓய்யா ஓ. கடப்புறத்தான் இவன் கடப்புறத்தான், இந்த பார் முழுக்க சொல்லும் புகழ் படைச்சா. கடலம்மா எங்க கடலம்மா, இந்த பேரினத்தை காத்திடம்மா. கடலை நம்பி காலந்தோறும் வாழுறோம் நாங்க வாழுறோம், மீனை பிடிக்க வலைய விரிச்சு எங்குறோம் ஆமா எங்குறோம். கடலுக்குள்ள நாங்க தானே கெத்துங்க, கடற்கரை தான் எங்களோட சொத்துங்க. நேர்மையாக உழைப்பதெங்க எண்ணங்க நம்ம எண்ணங்க, வறுமை கண்டு பயந்ததில்லை என்றுங்க மனம் என்றுங்க. எங்க வாழ்வு தரம் உயர்த்தும் வங்க கடலுங்க, நாங்க என்றும் கடல் தாயின் சொந்த பிள்ளைங்க. வாராம் பாரு தலப்ப வச்ச கடப்புறத்தான், கடற்சீற்றம் கொண்ட அலைகள் மீது வல விரிச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சான், இவன் பாய் ஓட்டில் ஓடும் அழகில் பேர் படைச்சான். ஏதேலோ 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 ஓ ஐயா ஓ ஐயா ஓ ஐயா ஓ, ஏதேலோ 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 ஓ ஐயா ஓ ஐயா ஓ.
கட்டுமரத்துல துடுப்பு தொடுத்த உடலுங்க எங்க உடலுங்க, வலையை இழுத்து காய்ச்சதுங்க கையுங்க இந்த கையுங்க, உழைச்சி உழைச்சி தேஞ்சதுங்க முதுகுங்க, ஆபத்துன்னா காப்பதுங்க பண்புங்க, புயலும் வந்தால் மதியல் வெல்லும் அறிவுங்க எங்க அறிவுங்க, பரம்பரையா செய்து வந்த தொழிலுங்க கடல் தொழிலுங்க, எங்கள் வாழ்க்கை முறையை சொல்ல வந்தேன் நானுங்க, மீனவர்கள் பெருமைகளை சொல்லும் தினமுங்க. வாராம் பாரு தலப்ப வச்ச கடப்புறத்தான், கடல் சீற்றம் கொண்ட அலைகள் மீது வல விரிச்சான். ஏ வாராம் பாரு கலப்ப வச்ச கடப்புறத்தான், கடல் சீற்றம் கொண்ட அலைகள் மீது வல விரிச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சான், இவன் பாய் ஓட்டில் ஓடும் அழகில் பேர் படைச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சான், இவன் பாய் ஓட்டில் ஓடும் அழகில் பேர் படைச்சான். ஏலேலோ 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 ஓய்யா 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 ஓ, ஏலேலோ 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 ஓய்யா ஓய்யா ஓ. கடப்புறத்தான் இவன் கடப்புறத்தான், இந்த பார் முழுக்க சொல்லும் புகழ் படைச்சான் கடலம்.